ஏங்க, எத்தனை நாளா சொல்றேன் பெருசுக ரெண்டையும் வீட்டை காலி செய்ய சொல்லுங்கன்னு என்று மனைவி சாரதா சொன்னதும், அவங்க பாட்டுக்கு இருக்காங்க, நமக்கு என்ன தொந்தரவா கொடுக்குறாங்க, சும்மா இதையே சொல்ற என்றான் பரமசிவம். உங்களுக்கு என்ன வேலை வெட்டின்னு போயிடுவீங்க, வீட்டில் இருக்கிற எனக்குள்ள தெரியும், தினம் ஏதாவது ஜீனி சீரகம்னு கேட்டுட்டே இருக்குது அந்த பாட்டி. பெரியவர் குப்புசாமி பென்ஷன் வாங்கியதும் மளிகை ஜாமான் எல்லாம் வாங்கி போடுறாரே, அப்புறம் என்னவா? அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சிக்கனம். காலையில் பேப்பர் வந்ததும் மொத ஆளாக அவர் படிச்சுட்டு அப்புறம்தான் நாம படிக்கணும். சொந்தமாக ஒரு பேப்பர் வாங்கிக்க வேண்டியதானே. ஓசி பேப்பர் ஓசி டிவி இப்படியே காலத்தை ஓட்டுதுங்க என்றாள் எரிச்சலுடன். விடு, அவர் படிக்கிறதால பேப்பரில் எழுத்தா குறைஞ்சிடுது, இல்லை டிவி கேபிள்காரன் தான் கூட பணம் கேட்குறானா? நம்ம காலையில் வேலை வெட்டியாக இருக்கோம், அவர் ஓய்வாக வீட்டில் இருக்கிறவர், அவருக்கும் நேரம் போகணும்ல. அது சரி, ராசி பலன் பார்க்கலாம்னா கூட பெரியவர் ஒரு எழுத்து விடாமல் படிச்ச அப்புறம்தான் பார்க்க வேண்டியிருக்கு. பேப்பர் படிக்கணும்னு சொன்னா கொடுத்துட போறார். இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டா பெரியவரை வீட்டை காலி செய்ய சொல்ற? அதெல்லாம் ஒண்ணுமில்ல, அவர் ராத்திரியெல்லாம் லுக்கு லுக்குன்னு இருமுறதுடன் கண்ட இடத்துல காரி துப்புறாரு. நம்ம பையன் தாத்தா தாத்தான்னு அங்க போறான். அவருக்கு என்ன இளவு இருமலோ, பிள்ளைக்கு ஒட்டிக்கிடுச்சுன்னா நாம தானே அவதிப்படணும். வயசானாலே அப்படித்தான், மூட்டு வலி இடுப்பு வலி இருமல்னு எப்படி ஏதாவது வரத்தான் செய்யும். தாத்தா இருமுனா ஒடியாந்துடுன்னு பிள்ளைகிட்ட சொல்லி வை என்றான் பரமசிவம். நான் அவங்கள காலி செய்ய சொல்றதுக்கு வேற காரணம் இருக்குங்க என்று பீடிகை போட்டார். சாரதா, என்ன காரணம்? இவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு குடி வந்து 3 வருஷமாச்சு. ஊர்ல மகன் குடும்பத்தோட இருக்கான்னு சொல்றாங்க. ஆனா மகன், மருமகள், பேரன், பேத்தி, சொந்த பந்தம்னு இதுவரை யாரும் இவங்களை வந்து பார்க்கல. ஒரு கடுதாசியோ போனோ வந்ததில்லை. ஆமா, நீ சொல்றத பார்த்தா இவங்களுக்கு யாருமே இல்லாத போலத்தான் தெரியுது. அதான் சொல்றேன், ரெண்டு பேரும் வயசானவங்க, திடீர்னு மண்டையை போட்டுட்டா யாருக்கு சொல்லி விடுறது, என்ன செய்யறதுன்னு யோசிச்சு பாத்தீங்களா? இதெல்லாம் மனசுல வச்சுதான் அவங்கள வீட்டை காலி செய்ய சொல்லுங்கன்னு சொல்றேன் என்றாள். நீ இப்ப சொன்ன விஷயம் யோசிக்க வேண்டியதுதான். ஒண்ணு செய்வோம், வீட்டை காலி செய்யுங்கன்னு சொல்றதை விட அவங்களா காலி செய்து போறாப்புல வீட்டு வாடகையை உசத்தி கேட்போம். நல்ல யோசனை தான். கூடுதலா எவ்வளவு வாடகை கேட்பீங்க? இப்ப 3000 ரூபாய் கொடுக்குறாங்க, கூட ஒரு 500 சேர்த்து கேட்போம். கேட்டா கொடுத்துட்டு டேரா போடுவாங்க. 2000 அதிகமா கேளுங்க, அப்பத்தான் காலி செய்துட்டு போவாங்க என்றாள். தலையசைத்தான் பரமசிவம். மறுநாள் காலை வழக்கம் போல் பத்திரிகை படிக்க வந்த குப்புசாமியிடம் பேச்சை துவக்கினான் பரமசிவம். ஐயா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணுமுங்க. என்ன தம்பி சொல்லுங்க. இப்ப பாருங்க, விலைவாசி எல்லாம் கூடி போச்சு. செப்டிக் டேங்க் சுத்தம் செய்யறவன் கூட எவ்வளவு கேட்டான்னு அன்னைக்கு நீங்களே பார்த்தீங்களே. அதோட வீட்டு வரியையும் பஞ்சாயத்துல எக்கச்சக்கமா உசத்திட்டாங்க. வீட்டை பராமரிப்பதே பெரிய காரியமா இருக்கு. அதனால நீங்க வீட்டு வாடகையை கூடுதலா கொடுத்தீங்கன்னா உதவியா இருக்கும். எவ்வளவு கூடுதலா கேக்குறீங்க?
இப்போ 3000 ரூபாய் தர்றீங்க. இந்த 3 வருஷமா உங்ககிட்ட வாடகையை உயர்த்தி கேட்கல. அதனால கூட 2000 சேர்த்து மாசம் 5000 ரூபாய் கொடுத்துடுங்க என்றான். 5000மா என்று அதிர்ச்சியுடன் குப்புசாமி கேட்க, அவ்வளவு பணம் கொடுக்க முடியாதுன்னா உங்களுக்கு கட்டுப்படி ஆகிறது போல வேற வீடை பார்த்துக்கோங்களே என்றான் பரமசிவம். வேற வீடு பார்த்துக்கவா சொல்றீங்க? உடனே இல்லை, 3 மாசம் டைம் கொடுக்குறேன். அந்த 3 மாசமும் பழைய வாடகையை தந்தா போதும். அதையும் கூட அட்வான்ஸ் பணம் 15,000த்துல இருந்து கழிச்சுக்கிறேன். இல்லை இதே வீட்டில் இருக்கிறதுனா மாதம் 5000 ரூபாய் வாடகையோட அட்வான்ஸில் 10,000 ரூபாய் உசத்தி கொடுக்கணும். எப்படியோ உங்க சௌகரியப்படி நடந்துக்கோங்க என்றான். பெரியவர் முகத்தில் தோன்றிய அதிர்ச்சியை பரமசிவம் கவனிக்காமல் இல்லை. எப்படியும் அவர்களை காலி செய்து வைத்துவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்ததால் பேச்சில் சற்று கடுமை காட்டி தன் வீட்டிற்குள் சென்று விட்டான் பரமசிவம். பத்திரிகையை கையில் பிடித்தபடி பிரமை பிடித்தவர் போல் நின்றிருந்தார் குப்புசாமி. வீட்டின் கதவின் பின்புறம் நின்று இதையெல்லாம் கவனித்த சாரதா கணவன் வீட்டிற்குள் வந்ததும் புன்னகையுடன் சூப்பர் என பாராட்டினாள். படிக்கும் மனநிலை போய்விட்டதால் பத்திரிகையை மடித்து வைத்துவிட்டு தன் போர்ஷனுக்கு சென்றார் குப்புசாமி. கணவரின் முகவாட்டத்தை கண்டு வீட்டுக்கார தம்பி என்ன சொன்னார், ஏன் வருத்தமா இருக்கீங்க என்று கேட்டாள் மனைவி காமாட்சி. வீட்டு வாடகை 2000 ரூபாய் சேர்த்து மாசம் 5000 ரூபாய் கொடுக்கணுமா? திடீர்னு இவங்களுக்கு என்ன வந்துச்சு, ஏன் இப்படி அடாவடியா கேட்குறாங்க? அதோட மட்டும் இல்ல, அட்வான்ஸ்லயும் 10,000 ரூபாய் அதிகம் கேட்குறாங்க. கொடுக்காட்டி 3 மாசத்துக்குள்ள நம்ம சக்திக்கு தக்க வேற வீடு பார்த்துக்க சொல்றார். வேற எங்க போறது? வாடகையும் அட்வான்ஸும் கூடுதலா கேட்க என்ன காரணமாம்? ஏதோ வீட்டு பராமரிப்பு செலவு, வீட்டு வரி எல்லாம் கூடுதலாயிடுச்சுன்னு சொல்றாங்க. அதுக்கா இப்படி ஒரேடியாவா 2000 ரூபாய் கூட கேட்கறது? இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா நம்மளை வீட்டை காலி செய்ய வைக்கிறதுல தான் குறியா இருக்காங்க. இப்ப என்ன செய்யறது? வேற வீட்டை பாருங்க. உங்க கூட வாக்கிங் வர்றவங்க கிட்ட சொல்லுங்க. வாடகை 5000 ரூபாய் கொடுத்துட்டு வயிற்றுல ஈர துணியையா போட்டுக்கிறது? காஃபி ஆறி போச்சு, சுட வச்சு எடுத்து தரேன் என்று சமையலறைக்குள் சென்றாள். காஃபியை எடுத்து வந்தபோது கணவர் படுக்கையில் படுத்திருப்பதை பார்த்தவள், எந்திரிங்க, என்ன காலையிலே படுக்கை, காஃபியை குடிங்க. கட்டினவனுக்கு ஒரு வீடு, கட்டாதவனுக்கு பல வீடும்பாங்க. பகவான் நமக்கு நல்ல வழி காட்டுவான் என்று தேர்தல் சொன்னாள் காமாட்சி. நாம பெத்த புள்ள நம்மளை கடைசி வர வச்சு காப்பாத்துவான்னு நம்பி வீட்டை அவன் பேருக்கு எழுதி கொடுத்தோம். வீடு கைமாறிய கொஞ்ச நாள்லயே வீடு புழக்கத்துக்கு போதல, நீங்க எங்காவது வாடகைக்கு வீடு பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டான். மருமக பேச்சு சரியில்லை. அதனால கோவிச்சுட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு பென்ஷனை நம்பி இந்த ஊருக்கு குடி வந்தோம். பிள்ளையாவே கல்யாணத்துக்கு முன்னே நம்ம மேல எப்படி பாசமா இருந்தான், இப்படி மாறிட்டானே. இப்படி மாறுவான்னு தெரிஞ்சா அவனுக்கு கல்யாணமே செஞ்சிருக்க மாட்டேன் என்றார் குப்புசாமி. நாம அவன் கல்யாணம் கட்டி வைக்கல, அவனை நாம கட்டி கொடுத்துட்டோம். அவன் பேச்சு எதுக்கு இப்போ? நீ எங்க புள்ள இல்ல, நாங்க செத்தாலும் எங்க பணத்துல முழிக்காதேன்னு சொல்லிட்டு தானே வந்தோம் என்றாள் காமாட்சி. சரி, அவன் பேச்சை விடு. இப்ப நாம எங்க குடி போறதுன்னு யோசி. இதுல யோசனை என்ன இருக்கு? உங்க வாக்கிங் நண்பர்கள் கிட்ட சொல்லி பாருங்கன்னு ஏற்கனவே சொன்னேன்ல. ஆமா ஆமா, அப்படித்தான் செய்யணும். நாட்கள் நகர்ந்தன. ஆனால் வீடுதான் அமைந்த பாடில்லை. வாக்கிங் சென்று வீடு திரும்பி வந்த குப்புசாமி சோர்வுடன் நாற்காலியில் அமர்ந்தார். என்னங்க, உங்க நண்பர்கள் வீடு பத்தி ஏதாவது தகவல் சொன்னாங்களா?
இந்த அந்தான 2 மாசமா பாக்குறேன் பாக்குறேன்னு சொல்றாங்க. ஒருத்தரும் பார்த்து சொன்ன பாடில்லை. 3 மாச டைம் முடிய போகுதுன்னு இன்னைக்கு கொஞ்சலா கூட கேட்டுட்டேன். வாடகை 6000 ரூபாய்க்கு குறைஞ்சு வீடு இல்லையாம். பள்ளிக்கூட பசங்களை படிக்க வைக்க பக்கத்து ஊர்கள்ல இருந்து குடும்பத்தார்கள் வந்ததால வீட்டுக்கு கிராக்கி அதிகமாயிடுச்சாம். அப்படின்னா வேற வீடே கிடைக்காதா? 5000க்கு குறைஞ்ச வாடகைனா டவுனுக்கு வெளியே புது குடியிருப்புகள்ல தான் கிடைக்குமாம். அப்படித்தான் பாருங்களேன். இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது அங்கு வந்த பரமசிவம், 3 மாசம் டைம் முடிய இன்னும் 2 நாள் தானே இருக்கு, வீடு எதுவும் பார்த்தீங்களா என்று கேட்டான். பார்க்குறேன், தோதா கிடைக்கலையே. எனக்கு தெரிஞ்ச புரோக்கர் ஒருத்தரை வர சொல்லியிருக்கேன். அவர்கிட்ட சொன்னா உங்களுக்கு தோதா வீடு பார்த்து கொடுப்பார், கவலைப்படாதீங்க என்றான் பரமசிவம். ரொம்ப சந்தோஷம் தம்பி. அவர் எப்போ வருவார்? போன் செய்திருக்கேன், வந்துட்டு இருக்கார். சிறிது நேரத்தில் புரோக்கர் வந்ததும் அவரிடம் நிலைமையை கூறி குப்புசாமிக்கு அறிமுகப்படுத்தி, ஐயா இவர்தான் புரோக்கர், நான் எல்லா விவரங்களையும் இவர்கிட்ட சொல்லிட்டேன் என்றான் பரமசிவம். ஒரு வீடு இருக்கு, அதுல 2 ரூம், ஒரு ரூம்ல வீட்டுக்காரங்க சாமான்களை போட்டு பூட்டி வச்சிருக்காங்க. மற்ற ஒரு room hall, kitchen, attach bathroom, toilet எல்லாம் நீங்க பழகிக்கலாம். வாடகை 3000 தான். வீட்டு ஓனர் மும்பையில் இருக்கார். வீடு என் பொறுப்பில் தான் இருக்கு. வாங்க வீட்டை பாருங்க, பிடிச்ச அட்வான்ஸ் 15,000 கொடுங்க, என்ன சொல்றீங்க? வாங்க வீட்டை பார்க்க போலாம் என்று சொல்லி சட்டையை மாட்டி புறப்பட்டார் குப்புசாமி. உங்க வீட்டம்மாவை கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்கு வீடு பிடிக்கணும்ல என்றதும் சிறிது நேரத்தில் தன் கணவர் மற்றும் புரோக்கருடன் வீடு பார்க்க புறப்பட்டாள் காமாட்சி. ஒருவித நிம்மதியுடன் இருந்தனர் பரமசிவம் தம்பதியினர். வீட்டை பார்த்து திரும்பி வந்த குப்புசாமியும் காமாட்சியும் தங்கள் போர்ஷனுக்கு செல்ல புரோக்கர் பரமசிவம் வீட்டிற்குள் சென்றார். வீடு எனக்கு பிடிச்சிருக்கு. அக்கம் பக்கம் வீடுகள் இருந்தாலும் இனிமேல் தான் பழக்கம் ஏற்படுத்திக்கணும். அவர்கள் எப்படி இருப்பாங்களோ? பேங்க் கடைகளுக்கு போகணும்னா கொஞ்சம் தூரம் தான். நீ என்ன நினைக்கிற காமாட்சி? பரவாயில்ல, தண்ணி காத்து எல்லாம் நல்லா தான் இருக்குது. இங்கே ஒரே வீட்டில் ஒரே போர்ஷன்ல இருக்கும். எதுவானாலும் வீட்டுக்கார தம்பியையும் அவர் மனைவி சாரதாவையும் அவசரத்துக்கு கூப்பிட்டுக்கலாம். அதோட இந்த வீட்டு குட்டி பையனோட பேச்சும் சிரிப்பும் நம் கவலையை மறக்கடிச்சிருச்சு. இது இருக்காது அங்கே என்றாள். நீ சொல்றது வாஸ்தவம் தான். இந்த வீட்டில் ஏதோ நம்ம உறவுகளோட பாதுகாப்பா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இது அங்கே கிடைக்காது என்று அவர்கள் பேசிக் கொண்டிருக்கையில் பரமசிவத்திடம் புரோக்கர், அவங்களுக்கு வீடு பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன். ஆனா தனி வீட்டில் இருக்கணுமேன்னு யோசிப்பாங்க போலிருக்கு. நீங்க 2 பேரும் இவங்களை எப்படியும் காலி செய்ய வச்சிடணும்னு சொன்னதால தான் நான் வாடகையை வீட்டுக்காரங்க சொன்ன 4000 ரூபாயிலிருந்து 3000ஆ குறைச்சேன் என்றார். 2 பேரும் ரொம்ப வயசானவங்க. ஏதாவது நடக்கக்கூடாதது நடந்துச்சுன்னா நமக்குள்ள சுமையாயிடும். இந்த 3 வருஷமா இவங்களை யாரும் வந்து பார்த்ததில்ல, இவங்களும் எங்கேயும் போனதில்லை. ஏதாவது ஆச்சுன்னா நாம யாருக்கு சொல்றது, என்ன செய்யறது? அதுக்குத்தான் இந்த ஏற்பாடு. உனக்கு கமிஷன் நான் தாரேன், அவங்க கிட்ட கேட்காத. சாமான்களை ஏத்தி போற செலவையும் நானே ஏத்துக்கிறேன் என்றான் பரமசிவம். அப்படின்னா இவங்க 2 பேரும் யாரோட ஆதரவும் இல்லாம இருக்காங்க நான் சொல்றேன். அப்படித்தான் நினைக்கிறோம். இதுவரை இவங்களுக்கு ஒரு போனோ கடுதாசியோ கூட வந்ததில்லை. இவங்களும் யாருக்கும் போன் செய்தது இல்லை என்றான் பரமசிவம். அச்சமயம் ஏதோ சொல்ல வந்த குப்புசாமியின் காதில் புரோக்கரும் பரமசிவமும் பேசிக்கொண்டது காதில் விழுந்தது. சற்று நேரம் அப்படியே அசைவற்று நின்றவர் பின் ஏதும் அறியாதவர் போல அவர்களிடம் சென்றார்.
வாங்க உட்காருங்க. பொருட்களை ஏத்தி போக ஆட்களுக்கும் வண்டிக்கும் சொல்லிட்டேன். நாளை நல்ல நாள், போய் பால் காய்ச்சிடுங்க. பரமசிவத்தின் அவசரம் குப்புசாமிக்கு இப்போது நன்றாகவே புரிந்தது. அவன் பயப்படுவதிலும் நியாயம் இருக்கிறது என உணர்ந்தார் குப்புசாமி. அட்வான்ஸில் 3 மாத வாடகையை கழித்து மீதம் 6000 ரூபாய் கொடுத்தான். பரமசிவம் தன்னிடம் இருந்த 9,000ஐயும் அதனுடன் சேர்த்து புரோக்கரிடம் அட்வான்ஸ் கொடுத்ததும் வீட்டு சாவியை கொடுத்தார் புரோக்கர். மறுநாள் காலை பரமசிவம் ஏற்பாட்டின்படி 2 கூலி தொழிலாளிகளுடன் ஒரு வேன் வாசலில் வந்து நின்றது. இரவோடு இரவாக பொருட்களை மூட்டை கட்டி வைத்திருந்தார் குப்புசாமி. பாதுகாப்பாக எடுத்துச் செல்ல அவரிடம் டிவி, ஃப்ரிட்ஜ் என ஏதும் இல்லை. தட்டுமுட்டு ஜாமான்கள், அடுப்பு, கேஸ் சிலிண்டர், 2 கட்டில்கள், 2 சேர், ஒரு ஸ்டூல், துணிகள் உள்ள 2 பெட்டிகள், கட்டைப்பையில் சில புத்தகங்கள். கூலி ஆட்கள் சாமான்களை வேனில் ஏற்றினர். பரமசிவம் குடும்பத்தாரிடமிருந்து விடைபெற்று வேனில் ஏறும் முன் பரமசிவம் கையை பிடித்து சாவியை கொடுத்த குப்புசாமி, மறந்துடாதீங்க, வீட்டுக்குள்ள போய் பாருங்க என்று நாம் தழுதழுக்க கூறி வேனில் ஏறினார். வேன் புறப்பட்டு சென்றதும் பொருட்கள் எதையும் மறந்துவிட்டு சென்றிருக்கின்றனரா என்பதை உறுதி செய்ய குப்புசாமி குடியிருந்த போர்ஷனுக்குள் சென்றனர் பரமசிவமும் சாரதாவும். கபோர்டில் 50,000 ரூபாய் பணமும் ஒரு கடிதமும் இருந்தது. கடிதத்தை எடுத்த பரமசிவம் வாய் விட்டு படிக்க ஆர்வமுடன் கவனித்தாள் சாரதா. மகன் பரமசிவத்துக்கும் மருமகள் சாரதாவுக்கும் பேரன் கோபிக்கும் ஆசீர்வாதங்கள். பெற்ற பிள்ளையால் துரத்தப்பட்டதால் அனாதையாகத்தான் உங்கள் வீட்டிற்கு குடிவந்தோம். உங்கள் எல்லோருடைய அன்பும் அரவணைப்பும், குறிப்பாக பேரன் கோபியின் ஒட்டுதலும் நாங்கள் அனாதைகள் இல்லை என்ற மன ஆறுதலை அளித்தது. எங்களுக்கு மரணம் சம்பவித்தால் என்ன செய்வது என்று உங்களின் தவிப்பும் கவலையும் எனக்கு புரிகிறது. இக்கடிதத்துடன் 50,000 ரூபாய் வைத்திருக்கிறேன். நீங்கள் நினைப்பது போல ஒருவேளை எங்கள் முடிவு ஏற்படுமானால் பிள்ளை ஸ்தானத்திலிருந்து எங்களை நல்லடக்கம் செய்ய வேண்டுகிறேன். இந்த உதவியை மறுக்காமல் செய்ய வேண்டுகிறோம். அனாதையாக வந்தோம், ஆதரவுடன் இந்த 3 ஆண்டுகள் வாழ்ந்தோம், அனாதையாக செல்கிறோம். நன்றியுடன் குப்புசாமி. ஏதோ குற்ற உணர்வு மேலிட கண் கலங்கியவாறு கணவரை பார்த்தாள் சாரதா. பணத்தையும் கடிதத்தையும் சாரதாவிடம் கொடுத்து தன் ஸ்கூட்டியை எடுத்து விரைந்தான் பரமசிவம். வேனில் இருந்து பொருட்களை இறக்கிய குப்புசாமி தம்பதி வீட்டை திறக்கவும் பரமசிவம் ஸ்கூட்டியில் அங்கு வருவதற்கும் சரியாக இருந்தது. பரமசிவத்தை கண்ட குப்புசாமியும் காமாட்சியும் முகம் மலர்ந்தது. வாங்க வாங்க என்று வரவேற்க அவனோ திறந்த வீட்டை பூட்டி சாவியை எடுத்து 2 பேரும் வேனில் ஏறுங்க என்றான். இருவரும் புரியாமல் பார்க்க, உங்க மகன் மருமகள் பேரனோட வந்திருக்காங்க, புறப்படுங்க. அவங்க எப்படி இங்கே வந்தாங்க? நாங்க எங்க விலாசத்தை கொடுக்கலையே. எப்படியோ விசாரிச்சுட்டு வந்திருக்காங்க. குப்புசாமி தம்பதியுடன் திரும்பியது வேன். வேகமாக வீட்டிற்குள் நுழைந்து தங்கள் மகன் மருமகளை தேடினார் குப்புசாமி தம்பதி. என் மகன் குடும்பத்துடன் வந்திருப்பதாக சொன்னீங்களே, யாரையும் காணோமே என்றார் குப்புசாமி. இதோ உங்க முன் நிற்கிறது யாரு? உங்க மகன் நான், மருமகள் சாரதா, பேரன் கோபி. ஒன்றும் புரியாமல் வியப்புடன் நின்றார் குப்புசாமியும் காமாட்சியும். அப்பா, நீங்க 2 பேரும் உங்க ஆயுள் முழுவதும் இங்கேயே இருங்க. உங்க கடிதத்தை படிச்சதும் எங்க பெற்றோர் உயிரோடு வந்தது போன்ற உணர்வு ஏற்பட்டது. இந்தாங்க புடிங்க பணத்தை, சாவியை கொடுத்து புரோக்கரிடம் அட்வான்ஸை வாங்கி தாரேன் என்றான் பரமசிவம். அப்படின்னா வாடகை பாக்கி 9,000 நான் தரணும் இல்லையா? அதையும் அட்வான்ஸையும் வாங்கிடுங்க. அப்பா கிட்டே என் மகன் யாராவது வாடகை வாங்குவானா? குப்புசாமி காமாட்சி கால்களில் விழுந்து ஆசீர்வதிக்க வேண்டினர் பரமசிவம் தம்பதி.
ஹை, தாத்தா பாட்டி வந்துட்டாங்க என்று அவர்களை கட்டிக்கொண்டான் பேரன் கோபி. சொந்தமென்று வந்ததெல்லாம் பந்தமும் இல்லை, ஒரு துணை இல்லாமல் வந்ததெல்லாம் பாரமும் இல்லை என்ற பழைய திரைப்பட பாடல் எங்கிருந்தோ காற்றில் மிதந்து வந்தது. நன்றி.